ஐயோ என்ன ஜாலியாக இருக்கு. ஸ்கூல் வேற இல்லை. இந்த லாக்டவுன் டைமில் டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சோஃபா மேலே சாஞ்சு உட்காரும்போது என்ன ஒரு சுகம், எவ்வளோ ஜாலி. டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குதே. வா சூப்பர். எடி குண்டம்மா, காலையிலே டிவி போட்டு வச்சிருக்கேன், ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலையா டி? உனக்கு ஆன்லைன் கிளாஸுக்கு டைம் ஆச்சு, எனக்கு கொஞ்சம் ரிமோட்டை கொடுத்துட்டு போய் படிக்க போடி. வந்துட்டா டிவி பார்க்கறதுக்கு. குண்டம்மா, இப்போ ரிமோட்டை கொடுக்க போறியா இல்லையா? ரிமோட்டை குடு டி, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கட்டு. எப்போ பார்த்தாலும் நீ தான் ரிமோட் வச்சிருக்கேன், எனக்கு கொஞ்சம் கொடு. இந்த வீட்டில் ரிமோட்டு போது ரிமோட்டு தான், அப்பா வாங்கி வச்ச ரிமோட்டு தானே, ஆளுக்கு பாதி பாதி தான். நீ கொஞ்ச நேரம் பார்த்தாச்சு, எனக்கு கொஞ்ச நேரம் ரிமோட்டை கூட்டுட்டி குண்டம்ம. ஐயோ ரிமோட்டு இழுக்காத டி, ரிமோட் உடஞ்சிரும் டி, விட்டுட்டி விட்டுட்டி விட்டுட்டி. ஐயோ ஐயோ நான் போச்சு நான் போச்சு ரிமோட். இப்போ வருவா அம்மா சவுண்டு கேட்டு. எனக்கு தெரியாத, நான் ஒன்றை தான் சொல்லுவேன். இடி ஐசே, என்னடி சவுண்டு கேட்டுச்சு? காலையில உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, போய் படிங்கட்டி. படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை வந்து செய்யுங்கட்டி. எட்டி அம்மா, நான் ஒன்று சொல்லுவேன், என்ன அடிக்கக்கூடாது. சொல்லுட்டி, என்னாச்சு சொல்லு. அம்மா இவன் டிவி ரிமோட்டை த இழுத்து கீழே போட்டு உடஞ்சிருச்சுமா, இப்போ டிவி ரிமோட்டு ஒர்க் ஆகலாமா? அடி பாவியலா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு சாயங்காலம் கொஞ்ச நேரம் சீரியல் பார்ப்பேன். இந்த லாக்டவுன் நேரத்தில் ரிமோட்டு கூட வாங்க முடியாது. டிவி ரிமோட்டை சில்லி சில்லியாக உடச்சிட்டியலடி, நான் இனி எப்படிடி டிவி பார்ப்பேன் பாவியலா? டிவி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதே, என்னை என்ன செய்ய? என் ரிமோட்டை உடச்சிட்டியலடி பாவியலா. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.